வாழ்க்கையில நீங்க அன்பு வச்ச உறவு, ரொம்ப ரொம்ப நேசிச்ச உறவு உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் என்னை புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி மட்டும் விளக்கம் கொடுத்துட்டு நிக்காதீங்க. இது எதனால சொல்றேன் அப்படின்னா, நீங்க விளக்கம் கொடுத்து கொடுத்து அவங்க உங்களை புரியணுங்கிற ஒரு அவசியம் இல்லைங்க. அப்படியே நீங்க விளக்கம் கொடுத்தா வர அவங்க புரிஞ்சுக்குவாங்களா? கண்டிப்பா இல்லைங்க. அப்படி புரிய வைக்கிற உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. நிறைய பேர் என்னன்னா தவறான புரிதலுக்கு மத்தியில போய் என்னை புரிஞ்சுக்கோ என்னை புரிஞ்சுக்கோன்னு சொல்லி விளக்கம் கொடுப்பாங்க. அப்படி அவங்க கொடுக்குற விளக்கமும் தவறா ஒரு புரிதலுக்குள்ளதான் இருக்கு. தவறா புரிஞ்சுக்கிட்டு பல பல மன காயங்களை உண்டாக்குற அந்த வார்த்தைகளை கேட்டு மனக்கவலை அடைஞ்சி அழுதுட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. தவறா ஒருத்தங்க புரிஞ்சு அவங்க கிட்ட விளக்கம் கொடுத்துதான் அந்த உறவு வேணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன நிம்மதி போயிடும். மன நிம்மதி போய் தான் அந்த உல உறவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க சந்தோஷத்தை இழந்தவங்களா மாறி போவீங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க.